பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை Vaara Valam உறவுகளை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல் முடிவு பெற்று அதற்கு பிற்பாடு சில காணொலிகளில் உங்களை சந்தித்ததன் பிற்பாடு மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம் அனைவர் மீது மீண்டும் ஒரு முறை சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள். பாராளுமன்ற தேர்தல் நிறைவு பெற்று பாராளுமன்றம் பத்தாவது பாராளுமன்ற அமர்வுகளும் கூடி பாராளுமன்ற நடவடிக்கைகள் சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தேசிய பட்டியல் விவகாரத்துக்கு தற்போது ஓரளவு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியும் புதிய ஜனநாயக முன்னணியும் தங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர்களை தெரிவு செய்ததில் கட்சிக்குள் ஏற்பட்ட முரண்பாடு அல்லது உடன்படிக்கை இல்லாம காரணங்களினால் முரண்பாடுகளினால் நீண்ட நாட்கள் இழுபறிப்பட்ட நிலையில் இப்போது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த முடிவு என்பது இலங்கையிலேயே நொந்து வெந்து போயிருக்கிற முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு ஆறுதல் அளிப்பதாக இருப்பதாக பலரும் பேசிக்கொள்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தில் ஒரு முஸ்லிம் ஒருவர் அமைச்சரவையிலே இடம்பெறாத நிலையில் முஸ்லிம்கள் நொந்து போயிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தங்களுடைய சமூகம் புறக்கணிக்கப்பட்டு விட்டதாக நூறு வீதம் தேசிய மக்கள் சக்தி மீது அதிருப்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் புதிய ஜனநாயக முன்னணி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலேயான புதிய ஜனநாயக முன்னணி ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரை தேசிய பட்டியல் உறுப்பினராகவும், அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தலைமையிலான கட்சி இரண்டு முஸ்லிம் உறுப்பினர்களையும் பாராளுமன்ற தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக நியமித்திருப்பது ஒரு வகையான ஆறுதலை முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறது. இலங்கை சுதந்திரமடைந்த கால வரலாற்றிலேயே முஸ்லிம்களோடு மிக நெருக்கமாக இருந்த இரண்டு கட்சிகள் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும். அதன் பின்னணியிலேயே உருவாகியதுதான் இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் பின்னணியிலேயே தேசிய மக்கள் சக்தி மன் மன்னிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தலைமையிலே இப்போது எதிர்க்கட்சியாக நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சி நேரடியாக ஐக்கிய யானை சின்னத்திலே இல்லாமல் சிலிண்டர் சின்னத்திலே புதிய ஜனநாயக முன்னணி என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கி அல்லது ஒரு கட்சி ஊடாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையிலே இயங்கி வருகிறது. இங்கே இப்போது மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூடாக புதிய ஜனநாயக முன்னணியிலே சிலிண்டர் சின்னத்து கூடாக முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய பட்டியல் ஊடாக வழங்கப்பட்டிருக்கிறது, ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அவர்களும். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு அமைப்பு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கப்பட்டிருக்கிறது, அது முகமது இஸ்மாயில் முகமது முத்து என்கின்ற வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இழுபறிகளுக்கு மத்தியிலே இந்த நாட்டிலே மீண்டும் மூன்று முஸ்லிம் உறுப்பினர்களுக்கு தேசிய பட்டியலூடாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டிருப்பதை பலரும் பாராட்டி நிற்கிறார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களும் முஸ்லிம் சமூகத்தின் மீது கொண்டிருக்கின்ற அந்த பற்றின் காரணமாக அல்லது காலங்காலமாக முஸ்லிம் சமூகத்தை அரவணைத்து செல்லுகின்ற ஒருவர் என்பதை நிரூபிப்பதை போல மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் இந்த நியமனத்தினூடாக புதிய ஜனநாயக முன்னணிக்குள்ளும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளும் இழுபறிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலும் பைசர் முஸ்தபா அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்களை பாராளுமன்ற தேசிய பட்டியல் உறுப்பினராக புதிய ஜனநாயக முன்னணி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையிலான அந்த கட்சி நியமித்திருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக பல்வேறுபட்ட இழுபறிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் தன்னை தன்னை நியமிக்க வேண்டும், தனக்கு சுதந்திர தேசிய பட்டியல் நியமனம் கிடைக்க வேண்டும் என்கின்ற வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் கூட தங்களுடைய பெயர்களை சிபாரிசு செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு ஆசனத்தையும், ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு இன்னும் ஒரு ஆசனத்தையும் வழங்கி இரண்டு முஸ்லிம்களுக்கு அந்த தேசிய பட்டியல் ஆசனங்களை வழங்கி இருக்கிறார். இந்த மூன்று நியம மூன்று பேருடைய நியமனங்களோடு பாராளுமன்றத்திலே இருபத்தி ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் இருந்த போதிலும் அந்த இருபத்தி இரண்டு உறுப்பினர்களுக்குள் இருந்தும் அமைச்சரவையிலே ஒன்று அல்லது இரண்டு அல்லது சில வேளையிலே மூன்று உறுப்பினர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருபத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை எல்லா கட்சிகளிலும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற போதும் ஒரு முஸ்லிம் உறுப்பினர் அமைச்சரவையிலே இல்லை என்கின்ற மிகப்பெரிய ஒரு குறைபாடு முஸ்லிம்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போது நொந்து போன அந்த சூழ்நிலையில் இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்துக்கு சற்று ஆறுதல் கிடைப்பதை போல சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய இந்த செயற்பாடும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய இந்த செயற்பாடும் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்காலத்திலும் இவ்வாறான சமூக ஒற்றுமைகள் தேசிய கட்சிகளுக்குள் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே முஸ்லிம் சமூகம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மூன்று புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி சட்டத்தரணிகளான நிசாம் காரியப்பர், பைசர் முஸ்தபா மற்றும் வன்னி வன்னி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற முகமது இஸ்மாயில் முகமது முத்து ஆகிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எமது Vaara Valam யூடியூப் சேனல் ஊடாக வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கின்ற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.